ஏபிள்ள தேன்மொழி, நம்ம மேடம் நேற்று ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, அதுக்கு கூட நம்ம இன்னைக்கு பதில் சொல்லணும்ல.
ஆமாம்ல, நானும் கூட வீட்டில் போய் நல்லா யோசனை பண்ணிட்டு வந்தேன்.
மேடம் வந்துட்டாங்க, மேடம் வந்துட்டாங்க.
மேடம் வந்துட்டாங்க, மேடம் வந்துட்டாங்க.
Good morning madam.
Good morning students. என்ன எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போல. ஆமா, நேற்று நான் ஒரு கேள்வி கேட்டேன்ல, வீட்டில் போய் நல்லா யோசிச்சு வந்து பதில் சொல்ல சொன்னேன்ல, யாரு முதல்ல சொல்றது?
நான் சொல்றேன் மேடம், நான் சொல்றேன் மேடம்.
ம் ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. முதல்ல தேன்மொழி, எங்க சொல்லுங்க பாப்போம், நீங்க என்ன வாங்க போறீங்க?
நான் கலெக்டர் ஆக போறேன் மேடம்.
Very good. அடுத்த அறிவழகி, நீங்க சொல்லுங்க.
நான் டாக்டர் ஆக போறேன் மேடம்.
வாழ்த்துக்கள். அடுத்து பூங்கொடி.
நான் பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆக போறேன் மேடம்.
Very good. நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதையே எப்பொழுதும் உங்க மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதையே உங்களுடைய இலக்காக வச்சு அதை நோக்கி உங்களோட சிந்தனை இருக்கணும். சரியா? நல்லா படிங்க. நீங்க நினைச்சபடி உங்களுடைய எதிர்காலத்துல நல்லா வரணும்னு நான் உங்களை வாழ்த்துறேன்.
Thank you madam.
நாம அனைவருக்குமே சின்ன வயசுல இதே மாதிரி கேள்விகளும் பதில்களும் மிகவும் பரிச்சயமானவைகள் தானே. இப்பொழுது இங்கு தங்கள் எதிர்கால கனவுகளை கூறியிருக்கும் எம் கிராமத்து கண்மணிகளின் கனவுகள் நிறைவேறியதா? இதோ பதிலளிக்க வருகிறார்கள் எம் மாணவ மாணவிகள்.
அடியே அறிவழகி, ஏ பூங்கொடி, பன்னெண்டாப்பு டைம் டேபிள் வந்துருச்சாண்டி.
ஆமாண்டி, இப்பதான் நானும் செய்தியில பார்த்தேன்.
கொஞ்ச நாள் தாண்டி இருக்கு, இன்னும் நம்ம நல்லா படிக்கணும்.
என்னங்கடி இந்த மூணு குமரிகள் என்னத்த பேசிட்டு இருக்கீங்க? நீங்க யார ஆட்டத்தை பார்த்தா வீட்டை புடுங்கி வாசல்ல வச்சிருவீங்க போல.
ஏ கிழவி, சும்மா இரு கிழவி. உனக்கு என்ன, சும்மா லொட்டு லொட்டுன்னு இழிச்சிட்டு உட்காந்துருப்ப. பரீட்சை எழுத போறது நாங்கல்ல.
அடி ஆத்தி, வாடிப்பட்டி சேடப்பட்டி வடக்க பத்திக்குச்சான், திரும்பி பார்த்த உசுல மட்டி திக்குன்னு வத்திக்குச்சான்ல இருக்கு இவ சொல்றது.
ஏன் அப்பத்தா, பாடமெல்லாம் எம்பிட்டு கஷ்டம் தெரியுமா? உன் பேத்தி அறிவு அசால்ட்டா நூறு மார்க் எடுத்துடுறா. எனக்கு எப்படியாச்சும் கொஞ்சம் மார்க் குறைஞ்சிருது. எங்க ஆத்தா வேற என்ன வஞ்சுக்கிட்டே இருக்கு.
உங்க ஆத்தாளுக்கு வேற வேலை இல்லடி. உங்க அப்பன் குடிச்சே மண்டைய போட்டுட்டியான். உங்க ஆத்தா ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு உன் தம்பி இடுப்புல இடுக்கிக்கிட்டே திரியிறா. அன்னபுரம் சின்னபுரம் பரமசிவம் கொடுத்த வரம் ஆலமரம் அசந்த மரம் ஆத்தா வச்ச தென்னை மரன்ற கதையாளருக்கு உங்க ஆத்தா உன்னைய படிக்க வைக்க மாட்டேங்கிறது. ஏண்டி பூங்கொடி, உங்க அப்பா நாத்தாள் என்னத்த சொல்றாங்க?
அப்பத்தா, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் என் மாமனுக்கு கட்டி தரோம்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. எனக்கு பெரிய போலீஸ் அதிகாரி ஆகணும்னு ஆசை அப்பத்தா.
ஆமாடி, பொம்பளை பிள்ளைகளுக்கு படிப்பு தாண்டி முக்கியம். படிப்பு இல்லாத வாழ்க்கை ஒளி இல்லாத விளக்கு மாதிரிடி.
அச்சாணி இல்லாத தேரு முச்சானு ஓடாதும்பாங்கல்ல, போங்கடி. உங்க தலையில அந்த சாமி நல்ல எழுத்து தான் எழுதியிருக்கும். அது என்னமோ பரீட்சைன்னு சொன்னீங்களே, அதை படிச்சு நல்லா எழுதுங்கடி.
சரிங்க பத்தா, நாங்க போயிட்டு வரோம்.
அம்மா அம்மா, நீ பேசாம வந்து உட்காருமா. விடிய காலையில இருந்து மசுங்கிற வர வீடு வீடா போய் பாத்திரம் கழுவுறேன். நம்ம வீட்லயாவது சேர்த்து உட்காருமா, நான் கழுவுறேன்.
வேணாண்டி, நானே கழுவிட்டேன், நீ போய் படி.
அம்மா, பொழுது சாய ஸ்கூல் விட்டு வந்த பின்னாடி கூட ஒன்று ரெண்டு வீட்டுக்கு நானும் உன் கூட வந்து கூட்டி பெருக்கி உனக்கு ஒத்தாசையா இருக்கேம்மா.
என்னடி சொன்ன? அதுக்கா உன்னை இம்புட்டு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம்? புஸ்தகத்தை தூக்குற கையால இந்த வட்டிச்சம்பு விளக்கி என்னோட கஷ்டப்படணும்னு நீ நினைக்கிறியா? என் கஷ்டம் என்னோட போகட்டும், நீ நல்லா படிக்கணும். நீ நினைச்சபடி இந்த ஊரே மெச்சும்படி பெரிய டாக்டரானுண்டி. அதான் இந்த அம்மாவோட ஆசை.
அவளுக்கு என்னடி, அவ ஏன் பேத்திடி, அவ அறிவுக்கு பெரிய டாக்டர் ஆவா. ஊசி வெடி பாசி வெடி விருதுநகர் யானை வெடின்னு கேட்டுக்கோடி ருக்கு, நான் வத்தல குண்டு கொக்கு நாளாம். என் பேத்தி நினைச்சத சாதிப்பாடி.
என்னம்மா அறிவு, ஏன் ஆத்தாலும் உன் ஆத்தாலும் அப்படி என்னத்தை தான் பேசிட்டு இருக்காங்க?
நான் டாக்டர் அதை பத்தி தான் பா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
ஏண்டி உன்னை படிக்க வைக்க தான் என் மவன் பண்ணையார்கிட்ட கூலி வேலை பார்த்தே அவன் கையெல்லாம் காப்பு காய்ச்சி போச்சுடி.
ஏய் அப்பத்தான், எங்க அம்மாவும் அப்பாவும் நான் படிக்க தான் இம்புட்டு கஷ்டப்படுறாங்க. இங்க பாரு அப்பத்தான், நான் பெரிய டாக்டர் ஆகி ஒரு நாள் உன் முன்னாடி வந்து நிப்பேன் பாரு.
நான் பெத்த மகளே, அப்படி சொல்லுடி மகராசி. எங்க காலத்துல எல்லாம் எனக்கு படிக்கணும்னு தோணல. இப்ப நானும் உங்க அப்பனும் கஷ்டப்படுறத பார்த்து தான் படிப்போட அருமையே தெரியுது. நீயாவது நல்லா படிக்கணும். எம்புட்டு கஷ்டப்பட்டாலும் உன்னை நாங்க டாக்டருக்கு படிக்க வச்சிருவோம். எங்களை பத்தி நீ கவலைப்படாதடி.
ஏண்டி இவ எப்ப பார்த்தாலும் டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, அதுக்கு நிறைய செலவாகும்ல. நான் பண்ணையார்கிட்ட பேசியிருக்கேன், அவர் நல்ல மனுஷன், பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்காக சொந்த வீட்டையே கூட விற்கிறேடான்னு சொன்னாரு. நல்லா யோசிச்சு சொல்ல சொல்லியிருக்காரு.
நானும் அதைத்தான் மனசுல நினச்சிக்கிட்டு இருந்தேன். சொந்த வீட்டை விற்கிறது எம்புட்டு வலிக்கும்னு எனக்கும் தெரியும். சொத்து போனாலும் நாம பின்னாடி சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் நம்ம பிள்ளை படிக்க வேண்டிய வயசுல படிக்கட்டும். படிப்பு தான் நாம நம்ம மகளுக்கு கொடுக்கிற அழியா சொத்து. எம்புட்டு கஷ்டப்பட்டாலும் அறிவழகிய நல்லா படிக்க வச்சிடணும்.
ஏலே கருப்பு, துட்டு ஏதும் பத்தலேனா இந்த தண்டட்டிய கூட தாரேன்டா, இதை வித்து படிக்க வைடா.
ஏ கிழவி, நான் எம்புட்டு கஷ்டப்பட்டேன், அப்பெல்லாம் உன் தண்டட்டியை தரமாட்டேன்ட்ட.
அட போட, கிறுக்கு பயலே, எதை எப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும்டா. நீ வித்து தின்ட்டு வாயில போட்டு போயிருவ. என் பேத்தி படிக்கணும்டா. என் மவளை அதான் உங்க அக்காலையும் படிக்க வைக்கல. பெரிய மனுஷியான உடனே கட்டி கொடுத்துட்டோம். அதான் இன்னும் என் மவ கஷ்டப்பட்டு கிடக்கா. ஆனா உடஞ்சு போன வெள்ளம் இனி அழுதாலு வருமா? என் மவ வாழ்க்கை தான் அப்படி ஆயிப்போச்சு. என் பேத்தியாவது பெரிய படிப்பு படிச்சு நல்லா வாழட்டும்டா.
சரிதா.
எங்கடி போயிட்டு வர? வீட்டுல விளக்கு பொருட்களை வந்து நீ எத்தனை தடவை சொல்றது?
மா, அதான் வந்துட்டேன்ல, சும்மா கத்தாதம்மா. நம்ம அறிவு பூங்கொடி கூட சேர்ந்து படிச்சுட்டு தாம்மா வந்தேன்.
எப்ப பார்த்தாலும் படிக்கிறேன் படிக்கிறேன்னு போனா வீட்டு வேலையெல்லாம் யாரடி பாக்குறது? உங்க அப்பே நான் அம்பூடு சொத்தா சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருக்கேன். உங்க அப்பே ஒரு குடிகாரன், குடிச்சே செத்து போனியா. நான் ஒத்தாளு எம்பூட்டு வேலையத்தான் பாக்குறது. முந்தி மாதிரி என்னால வேலையும் செய்ய முடியலடி.
சரிம்மா, சும்மா தொண தொணன்னு புலம்பிக்கிட்டே இருக்காத. டேய் தம்பி, உட்காந்து படிடா.
ஓ, படிக்க மாட்டேன் அம்மா, நான் விளையாண்டுட்டு வரேன்.
அவனை மட்டும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற, என்ன மட்டும் ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்க.
அவன் சான் பிள்ளைனாலும் ஆம்பளை பிள்ளடி. நாளைக்கு உனக்கு சீர் சனத்தி செய்ய அவன் தாண்டி முன்னாடி வந்து நிப்பான்.
ஆமா ஆமா, உன் மவன் வந்து அப்படி நின்னுட்டாலும் உனக்கு என்னதாம்மா வேணும் சொல்லுமா, நான் படிக்கணும்.
போதும் போதும், நீ படிச்சதெல்லாம் உன்னை எப்படி கட்டி கொடுத்து கரையேத்துறதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அதான் பக்கத்து தெருவில் மீனாட்சி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க பையனுக்கு தான் உன்னை கேட்டிருக்காங்க. அவங்களும் தங்கமானவங்க. அந்த பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
என்னம்மா உளறிக்கிட்டே இருக்க? நான் படிக்கிறத பத்தி பேசுறேன், நீங்க எதை பத்தி பேசுறீங்க? அறிவு அப்பத்தா தந்தட்டிய வித்து கூட பேத்திய படிக்க வைக்கணும்னு சொல்லுது. அப்பத்தாவுக்கு அறிவு, அப்பத்தாவுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லையேம்மா.
இங்க பாரடி, என்னால தம்பியை மட்டும்தான் படிக்க வைக்க முடியும். அதுவே என்னால முடியல.
தம்பிய படிக்க வைக்கிறேன்ற ஏம்மா என்னையும் படிக்க வைமா.
அவனை படிக்க வச்சா நாலு காசு சம்பாதிச்சு பின்னாடி நம்ம குடும்பத்தை காப்பாத்தியான். நீ அடுத்த வீட்டுக்கு போக போறவ தானே? போதும் போதும் இம்புட்டு படிச்சது
நானும் படிச்சு வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை காப்பாத்துவேமா.
போதும், நிறுத்துடி. பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை முடிஞ்ச உடனே அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சுக்கலான்னு பேசியிருக்கோம். உங்க பெரியப்பா பெரியம்மா எல்லாரும் சேர்ந்து தான் முடிவெடுத்திருக்கோம்.
என்னம்மா விளையாடுறியா? கலெக்டர் ஆகணுங்கிறது என்னோட கனவு. நீ என்னடானா கல்யாணம் கல்யாணம் சொல்லிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் நான் உசுரே போனாலும் சம்மதிக்க மாட்டேன்.
உன் சம்மதத்தெல்லாம் நாங்க கேட்கவே இல்லை. நாங்க சொல்றதை மட்டும் நீ கேட்டா போதும். இந்த ரெண்டு மாசத்துல சமையல் வேலை பழகிக்கிட்டு பொழைக்கிற வழிய பாரு.
நான் படிக்கணுமா, ப்ளீஸ்மா.
ஏண்டி இம்புட்டு பொறுமையா நம்ம நிலைமையை எடுத்து சொல்லிக்கிருக்கேன். நீ என்னடானா நான் படிக்கிறேன்ற காதுல கழுத்துல போட ஒரு குண்டுமணி தங்கம் கூட நம்ம வீட்டுல இல்ல. எதுவுமே இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. பேசாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ற வழிய பாரு.
ஏம்மா குண்டுமணி தங்கமும் காசும் வேணான்ன உடனே என்னை தள்ளி விட பாக்குறியா? நான் உனக்கு பாரமா இருக்கேனா?
பேச்ச பாரு, வாயை மூடுடி. உனக்கெல்லாம் வாயிலே சூடு வச்சத்தான் அடங்குவ.
மா வேண்டாமா, மா அம்மா வேண்டாமா, அம்மா அம்மா வேண்டாமா, ஆ எரியுதே, அம்மா எரியுதே, ஆ.